சிறுத்தை நடமாட்டம் காரணமாக செந்துறையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். சிறுத்தை நடமாட்டம் காரணமாக அரியலூர் மாவட்டம் செந்துறையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறுத்தை ஒன்று சாலையை கடந்து செல்லக்கூடிய அந்த காட்சி என்பது அங்கு இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில் சிறுத்தையை தேடும் பணியில் காவல்துறை, வனத்துறை மிக தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் செந்துறையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறுத்தை நடமாட்டம் காரணமாக அரியலூர் மாவட்டம் செந்துறையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு சென்ற மாணவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு சென்றிருக்கக்கூடிய மாணவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்தும் தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் சிறுத்தையை தேடக்கூடிய பணி என்பதும் அங்கு மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. காவல்துறையினர், வனத்துறையினர் என குழு அமைத்து சிறுத்தை இருக்கக்கூடிய நடமாடக்கூடிய பகுதிகள் எவை என்பதை கண்காணித்து அங்கு மிக தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.